வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, நீ நல்ல எண்ணத்தோடு நீ நல்லது செய்தாலும் உன்னை சுயநலவாதி, சந்தர்ப்பவாதி என்று கூறுகிறார்கள். ஆனால் உன்னை சுற்றி உள்ளவர்கள்தான் சுயநலத்திற்காக உன்னிடம் பழகி வருகிறார்கள். தவறு செய்பவர்கள் அவர்கள்தான். ஆனால் கெட்ட பெயரோ உனக்கு வந்து சேர்கிறது. நாம் எந்த தவறுமே செய்யவில்லையே, பிறகு ஏன் நமக்கு இத்தனை கெட்ட பேர்? நீ வருந்துகிறாய். வருந்தாதே குழந்தையே. சுயநலம் கொண்டவர்கள் என்று யாரையும் குறிப்பிட்டு கூற முடியாது. ஏனென்றால் இன்று சரியாக செய்யும் செயல்கள் நாளை தவறாக தெரியும். அதற்காக அவர்களின் செயல்களையும் நம்பிக்கை துரோகத்தை சரியென்று உன் தந்தை நான் கூறவில்லை. இங்கு வாழ எல்லோருக்கும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்து கொண்டேதான் இருக்கும். அதை நினைத்து செயல்களை செய்வதால் அச்செயல்கள் மன உளைச்சலையும் மன வருத்தத்தையும் தருகிறது. சுயநலவாதிகளாக இருப்பவர்களை விட யாருக்கும் நல்லது நடக்கக்கூடாது என்று நினைத்து செயல்படுபவர்களே மிகவும் மோசமானவர்கள். இவ்வுலகில் வாழ்பவர்களுடைய உயர்வு, மேன்மை, வீழ்ச்சி, மாட்சி எல்லாம் அவர்கள் பேசும் வார்த்தைகளிலும் அவர்கள் செய்யும் செயல்களில் கூடியிருக்கிறது. அதை வைத்துத்தான் அவர்களிடம் நட்பு கொள்ளலாமா வேண்டாமா என்று முடிவெடுக்க வேண்டும். உனக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்தவர்கள் பற்றியே நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. உன்னுடைய நேரத்தை அவர்களுக்கு செலவழிக்காதே. இவ்வுலகில் நேர்மையாக உண்மையாக வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் செயல் புரிவதற்கான வினை பெரியது. தாமதமாயினும் அதற்கான பலனை அவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள். இது உனக்கும் பொருந்தும். எதையும் பேசுவதற்கு முன்பு பல முறை யோசித்து பேசு, செயல்படு. எதை கொட்டினாலும் அள்ளி விடலாம். ஆனால் வார்த்தைகளை கொட்டினால் அள்ள முடியாது, திரும்பவும் பெற முடியாது. குழந்தையே, இனி நீ உபயோகிக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் கவனமாக உபயோகி. உன்னை சுற்றியுள்ள அனைவரையும் நல்லவர்கள் என்று நம்பி ஏமாந்த பின் வருத்தப்படாதே. அனைவரிடத்திலும் அன்பாக பழக கற்றுக்கொள்.
எல்லோரிடத்திலும் அதிக உரிமையை எடுத்துக் கொள்ளாதே. உனக்கான ஆபத்தும் கஷ்டமும் வெளிநபர்களிடம் இருந்து வருவதில்லை. உனக்குள் உன்னையே சுற்றியிருக்கும் மற்றவர்களால் தான் வருகிறது. எனவே வெளிநபர்களை விட உன்னை சுற்றி இருக்கும் நபர்களின் மீது நீ அதிக கவனமாக இருக்க வேண்டும். அவர்களை முழுமையாக நம்பும் பழக்கத்தை இன்றோடு கைவிட வேண்டும். உன்னை மட்டும் முழுமையாக நம்பு. என்னுடைய வார்த்தை மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலைப்படாதே. உன் தந்தை நான் இருக்கின்றேன். இந்த முருகன் உன்னை எப்பொழுதும் ரட்சித்தருள்வேன். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னை தேடி அப்பா வந்திருக்கிறேன். நீ சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயப்படுகிறாய். இது தவறோ, இது பாவமோ, நான் துரோகம் செய்து விட்டேனோ, மனதளவில் தவறு செய்தேனே தவிர மற்ற தவறுகளில் ஈடுபடவில்லை, இதனால் என்னை தண்டித்து விடுவாயோ என்றெல்லாம் புலம்பிக் கொள்கிறாய். உன் புலம்பலை கேட்டேன். உன்னை என் வலது கண்ணாக வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். மனசாட்சியோடு போராடு. உனது உள்ளத்தை உனது கேள்வியாக கொண்டிருக்கிறாய். எந்த செயலும் தப்பானது அல்ல. இதுதான் உன்னை பற்றிய என் தீர்மானம். எனவே உனது செயலுக்கு நீயே உன்னை குற்றவாளியாகவும் தீர்ப்புக்கு உட்படுத்திக் கொள்ளவும் வேண்டாம். செய்வது அனைத்தும் தெரிந்தே நடக்கிறது என்பதை மட்டும் தெரிந்து கொள். எனவே இனி நீ தைரியமாக இரு. எவன் ஒருவன் அச்சப்படாமல் என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படுகின்றானோ அவனை எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் பாதுகாப்பேன். சில பேர் பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள். முதலில் எதுவாக இருந்தாலும் எதிர்கொள்ள தயாராகு. கவலையை இன்றோடு விட்டுவிடு. தேவையில்லாமல் குழம்பாதே. நான் உன்னோடு இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள். நல்லவர்களுக்கு சோதனைகள் வரும். ஆனால் எந்த சோதனைகளாக இருந்தாலும், எத்தனை சோதனைகளாக இருந்தாலும் நல்லவர்கள் அதில் வென்று காட்டுவார்கள். நீ நல்ல மனம் கொண்ட என் பிள்ளை என்பதை நான் நம்புகிறேன். யார் உன்னை வசைப்பாடினாலும் அதை பற்றி பெரிதும் கவலை கொள்ளாதே. நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடு, நம்பிக்கையோடு, பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் இருக்க வேண்டும். நீ மனதார எந்த தவறும் செய்யாமல் இருக்கும்போது கவலை கொள்ள தேவையில்லை. நீ செய்தது தவறே ஆயினும் அதை நினைத்து மருகி உருகி என்னிடம் எப்பொழுது மன்னிப்பு கேட்டாயோ அப்பொழுதே அந்த தவறுகள் மன்னிக்கப்பட்டது. எனவே எதை பற்றியும் எந்த குற்ற உணர்வும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இரு.
கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வில் ஒரு பகுதிதான் என்பதை தீர்மானமாக புரிந்து கொள். அதுவே வாழ்க்கை கிடையாது. எந்த துன்பமும் எந்த மனிதனுக்கும் நிரந்தரமில்லை. எல்லாம் ஒரு நாள் ஒரு முடிவிற்கு வந்து தீரும். கொஞ்சம் பொறுமையாக காத்திரு. என் அன்பு குழந்தையே, என் பிள்ளையாகிய நீ இந்த புறத்திலிருந்து அந்த புறத்தை கடக்க நினைக்கின்றாய். இருந்தும் கடக்க முடியவில்லை. ஏனென்றால் நீ நினைப்பதெல்லாம் கனவாகத்தான் இருக்கின்றது, நிஜத்தில் நடக்கவில்லை. எப்பொழுதும் எந்த ஒரு செயலும் நினைப்பது மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும். அதற்கு பிறகுதான் அந்த செயலில் நீ வெற்றி அடைவாய். இவர் அதை செய்கிறார்கள், அவர் அதை செய்கிறார்கள் என்று புலம்பாமல் என் குழந்தையாகிய நீ உனக்கு எது தோன்றுகிறதோ அதை மட்டும் ஒன்றுக்கு பல முறை யோசித்த பிறகே திறன்பட செயல்பட வேண்டும். உன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். உன் வாழ்க்கையில் நீதான் எஜமான். நீ எடுக்கும் எந்த ஒரு முடிவும் தவறாக இருக்காது என்று நம்பு. என் அன்பு குழந்தையே, உன் கவலை கண்ணீரை துடைத்திட வந்தேன். உனக்கு ஆறுதல் அளிக்க பல கரங்கள் இருந்தாலும் அவர் ஒருவர் கூட ஆறுதல் அளிக்கவோ மனமில்லை, உனக்கு உதவிடவோ மனமில்லை. என் செல்ல பிள்ளையே, ஆனால் நீயோ அவர்களுக்காக கவலைப்படுகின்றாய், கஷ்டப்படுகின்றாய், உதவி செய்கின்றாய், பாசத்தை காட்டுகின்றாய். என் குழந்தையாகிய நீ உன்னிடம் யாராவது வந்து உன் சொந்தக்காரர்களா இவர்கள் யாரும் உன் மீது பாசம் இல்லாமல் இருக்கிறார்கள், ஆனால் நீ அவர்கள் மீது பாசமாக இருக்கின்றாய் என்று கூறுகிறார்கள். நீ கூறுகின்றாய், வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நாமாக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கிறாய். நீ எப்பொழுதும் கஷ்டத்தை பார்த்து பயந்ததும் இல்லை, கண்ணீரை விட்டு அழுததும் இல்லை. ஏனென்றால் என் குழந்தைக்கு தைரியம் அதிகம். என் பிள்ளையின் தைரியத்தை பார்த்து நானே வியந்து போனேன். கூடிய விரைவில் நீ நினைத்த விஷயங்கள் அனைத்தும் வெற்றியடைய போகின்றது. உன்னை யார் யார் வெறுக்க நினைக்கின்றாரோ அவர்களுக்கு இனி நீ பாடமாக இருப்பாய். என் அன்பு செல்வமே, கவலை இல்லாமல் செயல்படு. நீ எப்பொழுதும் உன் கண் பார்வையை ஐந்து புறமும் வைத்துக்கொள். அப்படி வைத்துக் கொள்ளும் பொழுது உன்னை யார் வீழ்த்த நினைக்கின்றார்கள் அவர்களை கண்டுகொள்ளலாம். நீ யாரிடமாவது பேசும் பொழுது உன் பக்கத்தில் என்னென்ன நடக்கிறது என்று உன் கண் பார்வையை வைத்துக்கொள். அப்படி வைத்துக் கொண்டால் உன் வாழ்க்கை பயணத்தில் வெற்றி அடைவாய். இனி உனக்கு நல்லதே நடக்கும்.
நல்லதே நினை, நல்லதே செய். உனக்கு துணையாக இந்த முருகன் நான் வருவேன். சிரித்த முகத்துடன் இரு, நம்பிக்கையோடு இரு. ஒரு பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நிழலாக நானே வருவேன். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.